கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். நூத்தி பத்தொன்பதாவது சங்கீதம் தொண்ணூத்தி இரண்டாவது வசனம் இப்படி சொல்லுகிறது: உமது வேதம் என் மனமகிழ்ச்சியாய் இராதிருந்தால் என் துக்கத்திலே அழிந்து போயிருப்பேன். ஆண்டுடைய வார்த்தையை பாருங்க. ஒரு பிராக்டிக்கல் அனுபவசாலி ஒருத்தர் சொல்றாரு பாருங்க, உமது வேதம் என் மனமகிழ்ச்சியாய் இல்லாதிருந்தால் அப்படின்னு அங்க போட்டிருக்குது. இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் மகிழ்ச்சியா இருப்பதற்காக தெரிந்து கொள்ளக்கூடிய பாதைகள் வேற. சிலருக்கு செய்யும் தொழிலே மனமகிழ்ச்சியா இருக்கிறதுன்னு நினைப்பாங்க, கோயிலுக்கே வரமாட்டாங்க, வயக்காட்டிலேயே கிடப்பாங்க, வேலை வேலைன்னு ஓடிக்கிட்டே இருப்பாங்க, அது அவங்களுக்கு மகிழ்ச்சி. இன்னும் சிலருக்கு ஓய்வு நாள் என்று வந்துவிட்டால் கறியை வாங்கணும், அதை வரட்டணும், தண்ணி அடிக்கணும், அதுதான் மகிழ்ச்சி. ஊர்ல பண்டிகை என்று ஒன்று வந்துவிட்டால் ஆண்டவரை ஆராதிக்கணும் அப்படிங்கிறதுக்கு பதிலாக நிறைய நண்பர்களை கூப்பிடணும், அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும், இப்படிதான் மகிழ்ச்சி. ஆனா இங்க ஒரு பக்தன் மிக அழகாக எழுதுகிறார், உம்முடைய வேதம் என் மன மகிழ்ச்சி. அப்படி இல்லைன்னா எனக்கு என்னைக்கோ துக்கத்தில் அழிஞ்சிருப்பேன். இந்த வேத வசனம் நமக்கு மனமகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய ஒன்று. இதை நீங்கள் பயன்படுத்துகிற முறையில தான் இருக்குது. வெறும் ஃபார்மாலிட்டிக்காக நீங்க அதை வாசிக்க கூடாது. இந்த வேத வசனம் உங்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய ஒன்று. இது வேத வசனத்திலே ஆண்டவருடைய மகத்துவம் என்ன, ஆண்டவருடைய வல்லமை என்ன, அவர் செயல்படக்கூடிய விதங்கள் என்ன, அவருடைய அன்பு எப்படியெல்லாம் வெளிப்படுகிறது, அவருடைய செயல்பாடுகள் எப்படியெல்லாம் இருக்கிறது, தேவனுடைய கிரியைகள் மனிதர்களுக்குள்ளாக எப்படியெல்லாம் செயல்பட்டது என்பன போன்ற அநேக காரியங்களை தெரிந்து கொள்ளலாம். எப்படிப்பட்ட மனிதர்களை அவர் நேசிக்கிறார், எப்படிப்பட்டவர்களோடு அவர் உறவு வைக்கிறார், எப்படிப்பட்டவர்களை எல்லாம் அவர் தூக்கி விடுகிறார், தரித்திரர்களை எப்படி அவர் நேசிக்கிறார், இதெல்லாம் நீங்க வாசித்தீங்கன்னா எல்லாரையும் நேசிக்கிறவர், உலகத்தால் கண்டுகொள்ள முடியாத மக்களை, கண்டா கண்டு கொள்ளாத மக்களை கூட ஆண்டவர் தேடி கண்டுபிடித்து அவர்கள் மீது அன்பு பாராட்டினாரே, அந்த வேதம் நம்முடைய மன மகிழ்ச்சி. அந்த வேதம் என்னுடைய மன மகிழ்ச்சி. இது ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் முக்கியமான கொண்டவராக இருக்கணும். எனக்கு அன்பானவர்களே, நாங்கள் உம்முடைய வேதத்தை மனமகிழ்ச்சியாய் உட்கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, உம்முடைய வேதம் எங்களுடைய மனமகிழ்ச்சியாக இல்லாதிருந்தால் என் துக்கத்தில் அமர்ந்திருப்பேன்னு சொல்லி தாவீது சொன்னதை போல அதே அனுபவத்தை எங்களுக்குள்ளும் தந்து அந்த வேதத்தில் நாங்கள் அதிகமாக நேசிக்கிறவர்களாக எங்களை மாற்றும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.